வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho anime season two ஓட எபிசோட் தேர்ட்டி செவன் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன எபிசோட்ல பார்த்திருப்போம், நம்ம உராமிஷி நம்ம டொகுரோவோட பிளைண்ட் ஸ்பாட்ல இருந்து ரேகனை ஃபயர் பண்ணிருப்பான். ஆனா இந்த ஒரு அட்டாக்கை வாங்கியும் கூட நம்ம டொகுரோவுக்கு எந்த ஒரு அடியுமே இல்லாம அவன் அப்படியே அந்த ஸ்டேடியம்க்கு ரிட்டர்ன் வந்துருவான். வந்தவன் தன்னோட ரேக்கியை ரிலீஸ் பண்ணுவான். அதையே நம்ம உராமிஷியால தாங்க முடியாது. இப்ப இந்த டொகுரோ சொல்லுவான், நான் இத்தனை வருஷம் வெயிட் பண்ணது அவ்வளவா வந்து எனக்கு பலனே கொடுக்கல. நீயாவது எனக்கு ஒருத்தியான ஆப்போனண்டா இருப்பேன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ கூட என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒர்த்தே கிடையாது அப்படின்ட்டு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம உராமிஷிக்கே அதிர்ச்சியா இருக்கும். இவன் எயிட்டி பர்சன்ட்ல இருக்கும் போதே நம்மளுக்குள்ள இவ்ளோ பெரிய டிஃபரன்ஸ் இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம உராமிஷி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படின்னா இதுக்கு மேல என்னாலே வெயிட் பண்ண முடியாது, அதை யூஸ் பண்ணிட வேண்டியதா அப்படின்ட்டு நம்ம உராமிஷியும் அவனோட ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ண போறான். சோ நம்ம உராமிஷி கிட்டையும் இதே மாதிரி ஒரு ட்ரிக் இருந்திருக்கு, அதை தான் இப்ப யூஸ் பண்ண போறான். தன்னோட ரிஸ்ட் பேண்டை எடுத்து ரெண்டு பக்கமும் கழட்டுவான். கழட்டின உடனே ஒரு வித்தியாசமான ஒரு ஷாக்கிள் மாதிரி, ஒரு விலங்கு மாதிரி ஒண்ணு அவன் கையில கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். இதோட பேரு ஸ்பிரிட் ஷாக்கிள், அதாவது ஜுரை ஜோ ஷுனோகியோ. இந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் ஷாக்கிள்ஸ நம்ம உராமிஷிக்கு போட்டு விட்டது நம்ம கெங்காய் தான். இதை எதுக்காக பண்ணிருக்காங்கன்னா, ஃபைனல் டெஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உராமிஷி கிட்ட இந்த ஒரு விஷயத்த கொடுத்துட்டு இத நீ எப்பயுமே இருபத்தி நாலு மணி நேரமும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதோட வெயிட் நார்மலா அதிகம். அதாவது கையில வந்துட்டு இந்த புய் வந்து ஆர்மர் போட்டு கழட்டினால, சோ அந்த மாதிரி மசில் ட்ரைனிங் அதோட ஸ்பிரிச்சுவல் ட்ரைனிங் ரெண்டுத்துக்குமே இது உதவுமா. ரேகோ ஹாடோக்கென்ன யூஸ் பண்ண போற யூசர்ஸ் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்த பண்ணியே ஆகணும். இத நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க ட்ரெயின் ஆகியே ஆகணும். அதாவது இது பெரிய அவங்களுக்கு பிரச்சனையே இல்லாம. சோ நம்ம உராமிஷியும் அவனோட ரேக்கியை கான்சென்ட்ரேட் பண்ணா மட்டும்தான் இதுல இருந்து விடுபட்டு அவனோட கையை அவனால நார்மலா யூஸ் பண்ண முடியும். இல்லைன்னா அவனால இதை யூஸ் பண்ணவே முடியாது. இப்படி அவனோட ரேக்கிய தொடர்ந்து கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது மூலமா அவனோட ஸ்பிரிச்சுவல் பவரை அவனால அதிகப்படுத்த முடியும். இப்ப இருக்கிற அவனோட ஃபுல் பவர் அவனோட ஒரிஜினல் பவருக்கு வெறும் இருபது பர்சன்டா மாறிடும் அப்படின்னு சொல்லி தான் இதை ஒன்ன கொடுத்திருப்பாங்க. ஆனா இதை ரிலீஸ் பண்றதுக்கான கீவேர்டையும் கொடுத்துட்டு இதை நீ எப்ப ரிலீஸ் பண்ண போறான்ற நேரம் வரும்போது உனக்கே புரியும்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. நம்ம கெங்கா இந்த ஸ்பிரிச்சுவல் ஷாக்கிள்ஸ போட்டு விடும் போதே நம்ம உராமிஷ்க்கு நல்லாவே தெரியும் இதுக்கான நேரம் எப்ப வரும்னு. அது இந்த டொகுரோவோட சண்டை போடும் போதுதான். இப்ப நம்ம உராமிஷி இந்த ஸ்பிரிச்சுவல் ஷாக்கிள்ஸை எடுத்த உடனே அதான் ஆந்தே அப்படின்ற ஒரு கீவேர்டை சொல்லி தான் எடுப்பான். அதை எடுத்த உடனே அவனுக்குள்ள இவ்வளவு நாளா ஸ்டோர் ஆயிருந்த அந்த ஸ்பிரிச்சுவல் பவர் ரிலீஸ் ஆகும். அதாவது இது எல்லாம் அவன் பாடியில ஒன்னா இல்லாம தனியா ஸ்டோர் ஆயிட்டே இருக்கும் இந்த ஸ்பிரிச்சுவல் பவர் மாதிரி. சோ இப்ப இதை ரிலீஸ் பண்ண உடனே அந்த ஸ்பிரிச்சுவல் பவர்லாம் மொத்தமா மேனிஃபெஸ்ட் ஆகி ஒரு பறவை மாதிரி அப்படியே இருக்கு. இது அந்த ஸ்டேடியம் ஃபுல்லா சுத்தும். இதை பார்த்த உடனே இவ்ளோ ஸ்பிரிச்சுவல் பவரை எங்க இருந்து இவன் எடுக்கிறான் அப்படின்னு சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா பாப்பாங்க. இப்ப மேனிஃபெஸ்ட் ஆன அந்த ஸ்பிரிச்சுவல் பவர் நம்ம உராமிஷிக்குள்ளேயே சேர ஆரம்பிச்சிரும். நம்ம உராமிஷிக்குள்ள சேர்ந்த உடனே நம்ம உராமிஷியோட நார்மல் ஸ்பிரிச்சுவல் பவரே ரொம்ப அதிகமாயிடும். இப்ப இந்த ஜுரேஜோவை போட்டுக்கிட்டே நீ என்னை தோக்கடிக்கிற முடியும் நினைச்சிருந்தியா என்ன அப்படின்னு இந்த டொக்ரோ கேட்கும் போது, தெரியல, அதான் இப்ப கழட்டிட்டேன்ல, இப்ப சண்டை போட்டு பார்த்தா தெரிஞ்சிரும் அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிருவாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம உராமிஷி அவனை நோக்கி ஓட ஆரம்பிப்பான் அடிக்கிறதுக்கு. ஆனா ஒரு செகண்ட்ல டக்குன்னு ஒரு பிளிங்க்லயே அவன் முன்னாடி போய் நின்றுவான். அப்படியே மறைஞ்சு போன மாதிரி போயிட்டு அவனை அத்தனை பஞ்சு, ஒரு பஞ்சு அவன் தாடையில கொடுக்கிற ஒரு பஞ்சு அவனை அப்படியே பறக்க விட்டுரும் இந்த டொகுரோவை. இந்த டோர்னமெண்ட்டும் சரி, இதுக்கு முன்னாடியே நம்ம டொகுரோவை சரி, யாரு என்ன அடிச்சாலும் தூசி தட்டுற மாதிரி தட்டி விட்டுட்டு போனுகிட்டு இருந்தா ஒரு டொகுரோன்ற ஒரு ஆளையே நம்ம உராமிஷி வெறும் கையாலேயே அடிச்சு அவனை இவ்ளோ தூரம் பறக்க விட்டுருக்கான். இத பார்த்து நம்ம டொகுரோவே ஆச்சரியப்படுவான். நம்ம டொகுரோ அவனை எதிர்த்து சண்டையே போட மாட்டான். நம்ம உராமிஷியும் கரெக்டா அவனோட சான்சஸை யூஸ் பண்ணிக்கிட்டு நேரா இவனை போய் எல்லா பக்கம் இருந்து அடிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு அடியெல்லாம் நம்ம டொகுரோ ஒரு பெரிய பள்ளத்தை உருவாக்குனானே, அதே மாதிரியான ஒரு பள்ளத்தையே நம்ம உராமிஷி அவனோட கையால டொகுரோவை அடிச்சே உருவாக்குவான். இப்ப கீழே பள்ளத்துல இருக்கிற இந்த டொகுரோவையும் போட்டு மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டே இருப்பான். அப்ப நம்ம உராமிஷி அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு விஷயத்த கவனிப்பான். அதை கவனிச்ச உடனே டக்குன்னு ஏதோ ஒண்ணு சரியில்லைன்னு நம்ம உராமிஷி பின்னாடி வந்துருவான். அது என்னன்னா நம்ம டொகுரோவோட கண்ணு தான். நம்ம டொகுரோவோட கண்ணுல அவன் பெருசா எந்த ஒரு கில்லிங் இன்டென்ட்டோ இல்ல அவனை கொல்லணுன்ற பிளட்லஸ்டோ எதுவுமே இருக்காது. ஆனா ஜஸ்ட் அவன் ஏதோ இவனை உடனே அது கடிச்சு முழுங்கிடுற மாதிரி அவன் பாப்பான். இதனாலேயே நம்ம உராமிஷி பின்னாடி வந்திருப்பான். இப்ப வெளில வர டொகுரோ ரொம்ப ஒல்லியா இருப்பான், அப்படியே ஸ்பிரிச்சுவல் பவரே இல்லாத மாதிரி. இப்ப நம்ம டொகுரோ சொல்லுவான், உண்மையிலேயே நான் இத்தனை வருஷம் வெயிட் பண்ணதுக்கு ஒரு ஒர்த்தியான ஆப்பனண்ட்டை பார்த்துட்டேன். நீ என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு தகுதியானவன் தான். என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட்டை நானே பார்க்கணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்ப பாப்போமா, இந்த ஒரு மேட்ச் நல்ல மேட்சா அமையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஸ்பிரிச்சுவல் பவரை ரிலீஸ் பண்றான் கொஞ்சம் கொஞ்சமா. அவன் ஜஸ்ட் அவனோட ஸ்பிரிச்சுவல் பவரை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சோனே எல்லாரையாலுமே அந்த ஸ்பிரிச்சுவல் பவரை ஃபீல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒரு அதிகமான அளவு ஸ்பிரிச்சுவல் பவர். பக்கத்துல நிக்கிற நம்ம உராமிஷிக்கெல்லாம் அப்ப எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இவ்ளோ ஸ்பிரிச்சுவல் பவர் கிட்டத்தட்ட அது ஒரு பெரிய பேரியர் மாதிரி ஒன்ன உருவாக்கும் அவனை சுத்தி. அவ்வளோ ஸ்பிரிச்சுவல் பவரை ரிலீஸ் பண்ணுவான். நம்ம கோகு அல்ட்ரா இன்ஸ்டிங் ஃபார்ம்ல இருக்கும்போது நம்ம கெஃப்லாவுக்கு எதிராக சண்டை போடும்போது இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்ம கோகுவும் பண்ணுவான். சோ அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இந்த டோக்ரோவும் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன் கிட்ட இருந்து வெளியாகிற ஜஸ்ட் லீக் ஆகிற ஸ்பிரிச்சுவல் பவர்லாம் போய் பட்டே ஆடியன்ஸ்ல நிறைய பேரு மொத்த மொத்தமா அப்படியே வேப்பரைஸ் ஆக ஆரம்பிச்சிருவானுங்க. மொத்தமா காத்தோட காத்தா கலைஞ்சிருவானுங்க வெறும் ஸ்பிரிச்சுவல் பவர் பட்டதுக்கே. இவன் நம்ம ஹல்குக்கு எதிராக சண்டை போடுற அபாமினேஷன் இருக்கான்ல, அவன மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டு இருப்பான். அவனோட மசில்ஸ் எல்லாம் ரொம்ப வித்தியாசமா வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் அவன் இது வரைக்கும் எடுத்ததே இல்ல. நம்ம உராமிஷியால எயிட்டி பர்சன்ட தோக்கடிக்க முடியும். நம்ம உராமிஷி வேணும்னா நைன்டி பர்சன்ட்டுக்கு ஈக்குவல்னு நம்ம சொல்லலாம். ஆனா அப்பயும் கூட நம்ம டொகுரோ கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட்னு ஒண்ணு இருக்கு. இப்ப அதை தான் இவன் எடுத்துக்கிட்டு இருக்கான். இந்த ஹண்ட்ரட் பர்சன்டோட பவர் எந்த அளவுக்கு அதிகமா இருக்கும்னா, நம்ம உராமிஷி அந்த இருக்கிற எல்லாரும் இருக்காங்கல்ல, எல்லாரோட இடமுமே ரொம்ப பிளாக்கா தெரியும். யாராலையுமே எதையுமே பார்க்க முடியாது. எல்லாரோட கண்ணும் நம்ம டொகுரோ மேல மட்டும்தான் போக்கஸ்டா இருக்கும். நம்ம டொகுரோவோட ஸ்பிரிச்சுவல் பவர் மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். அந்த அளவுக்கு அதிகமான அளவு ஸ்பிரிச்சுவல் பவர். இப்ப இவ்ளோத்தையும் ரிலீஸ் பண்ணி முடிச்சுட்டு ஜஸ்ட் நம்ம உராமிஷி முன்னாடி நடந்து வந்து என்னோட ஃபுல் பவரை நானே இத்தனை நாள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்ப அதுக்கான ஒருத்தையான ஒரு ஆப்பனண்ட் தான் நீ. இப்ப ட்ரை பண்ணி பாப்போமா யாரு யாரோட ஸ்ட்ராங்கர்னு. இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிற நம்ம கோயன்மா யோசிப்பான், ரொம்ப ரிஸ்கான ஒரு பெட்டை தான் வச்சிருக்கேன் போல. மேபி நம்ம கெங்காயும் உராமிஷியும் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மீட் பண்ணியிருந்தாங்கன்னா இவ்ளோ பிரச்சனை இருந்திருக்காது அப்படின்னு சொல்லி நினைப்பான். இல்லைன்னா நம்ம உராமிஷியால கண்டிப்பா இந்த டொகுரோவோட ஹண்ட்ரட் பர்சன்ட்டை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு ஒரு சான்ஸாவது இருந்திருக்கும். இப்ப இந்த டொகுரோ தன்னோட கையை வச்சு சும்மா இப்படி கையை சுண்டி விடுவான். சுண்டி விட்டோடனே நம்ம உராமிஷி ரொம்ப தேய்ச்சிக்கிட்டே அவ்வளவு தூரம் போயிருவான். இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு புரியாது. என்ன உராமிஷி நின்னுகிட்டு இருந்தா டக்குன்னு ஏதோ பின்னாடி கிடக்குறான், இது எப்படி ஆச்சுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம உராமிஷிக்கு இது எப்படி நடந்துச்சுன்னு நல்லாவே தெரியும். அவன் கையை சுண்டி விடும் போது வெறும் காத்தை தான் தொலைச்சிருக்கான். அந்த காத்து தான் நம்ம உராமிஷி மேல பட்டு அதுக்கே நம்ம உராமிஷிக்கு ரத்தம் வருது. இப்ப ஒரு புல்லட்டை நீ தாங்கிட்ட, அடுத்து ரேபிட் ஃபயர் ஆரம்பிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி ஃபிங்கர் ஃபிளிக் பண்ணிக்கிட்டே இருப்பான். வரிசையா நம்ம உராமிஷியும் எல்லாத்தையும் தடுத்துக்கிட்டே இருப்பான். இதை தடுத்தாலே நம்ம உராமிஷியோட பவர் ஃபுல்லா போயிடும்னு அவன் நினைப்பான். அதனால இவனை நேருக்கு நேரா சண்டை போடணும்னு அவனோட பக்கத்துல வந்துருவான். ஆனா அப்படி ஃபுல் பவர்ல அடிச்ச ஒரு அடியையும் தன்னோட கட்டர்ல வச்சு தடுத்தது மட்டும் இல்லாம நம்ம உராமிஷியோட ஒரு கையையும் உடைச்சிருவான். நம்ம உராமிஷி உடனே அவனோட ரேகனை எய்ம் பண்ணுவான். இப்ப இதுதான் அவனோட லாஸ்ட் சான்ஸ் மாதிரியும் கூட. நம்ம டொகுரோவும் இதை தான் சொல்லுவான். நம்ம உராமிஷி டைரக்டா அவனோட ரேகனை ஃபயர் பண்ணும்போது வெறும் தடுக்கிறதுக்கு எந்த ஒரு ட்ரிக்குமே யூஸ் பண்ணாம தன்னோட மசில்ஸ் வச்சு அந்த ரேகனை தடுத்துருவான். இதை பார்த்தோன்னே நம்ம உராமிஷிக்கு இப்பயுமே ஒரு மாதிரி அதிர்ச்சியா தான் இருக்கும். இவ்வளோ தூரம் கட தன்னோட கடைசி ட்ரிக்கையும் யூஸ் பண்ணி அந்த ஜுரேஜாவையும் யூஸ் பண்ணி இந்த டொகுரோவை அவனால மேட்ச் பண்ண முடியலன்றது தான் நம்ம உராமிஷிக்கு வருத்தம். ஆனா நம்ம டொகுரோ என்ன தெரியுமா நினைப்பா, இன்னமும் உன் கண்ணுல அந்த பயம் தெரிய மாட்டேங்குது, அந்த பயத்தை தெரிய வைப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு ஓங்கி அடிச்சு அவன் எங்கேயோ போய் விழுந்துருவான் ஆடியன்ஸ் கிட்ட. அப்படி எந்திரிக்கிற நம்ம உராமிஷி கண்ணுலையுமே வலிதான் தெரியுமே தவிர பயம் தெரியவே தெரியாது. உனக்கு பயம்னா என்னன்னு நான் புரிய வைக்கிறேன்னு இந்த டொகுரோ சொல்றான். நம்ம உராமிஷி தன்னோட கடைசி ட்ரிக்கையும் யூஸ் பண்ணிட்டான். இப்ப நம்ம உராமிஷி இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட்ல இருக்கிற ஒரு பீஸ்டை எதிர்த்து இவனால சண்டை போட முடியுமா, இல்ல இதுக்கப்புறமும் நம்ம உராமிஷி கிட்ட ஃபுல் பவர்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா? இதை பத்தி எல்லாம் தான் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்க போறோம். சோ அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.